Tiruppur மாவட்டம் உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான கனமநாயக்கனூர், வேடப்பட்டி, மருள்பட்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மூன்றாயிரம் ஏக்கருக்கு மேல் வெண்பட்டுக்கூடு உற்பத்தி ஆண்டு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வெண்பட்டு கூடுகளை விவசாயிகள் அமராவதி நகரில் உள்ள சில்வர் மைன்ஸ் என்ற தனியார் பட்டு அங்காடியில் வெண்பட்டு கூடுகள் விற்பனை செய்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு முப்பது லட்சம் வரை பணம் கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளனர். இதுவரை பலமுறை சம்பந்தப்பட்ட பட்டு அங்காடி நிர்வாகம் பணம் வழங்காத காரணத்தால் tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உடுமலை வருவாய் கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர். இதற்கிடையில் மனுக்கள் அளித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் நேற்று மைவாடியில் உள்ள உதவிப்பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் விவசாயிகள் மற்றும் பட்டுக்கூடு அங்காடி நிறுவன அதிகாரிகள் கலந்து கொள்ளும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என விவசாயிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அலுவலகத்திற்கு வந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தனியார் பட்டுக்கூடு அங்காடி நிறுவன அதிகாரிகள் யாரும் வராத காரணத்தால் விவசாயிகள் பட்டு வளர்ச்சித்துறை உதவி அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு வெண்பட்டுக்கூடு நலச்சங்க மாநில தலைவர் கூறுகையில், உடுமலை பகுதியில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அமராவதி நகரில் உள்ள பட்டுக்கூடு அங்காடியில் பட்டுக்கூடுகளை விற்பனைக்கு கொடுத்த நிலையில் தற்பொழுது வரை முப்பது லட்சத்திற்கு மேல் பணம் தராமல் ஏமாற்றியுள்ளனர். எனவே எங்களுக்கு பணம் கிடைக்கும் வரை அலுவலகத்தை விட்டு நகரமாட்டோம் என தெரிவித்தனர். உடுமலை அருகே வெண்பட்டுக்கூடு விவசாயிகள் பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து செல்வராஜ். தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டிருக்கேன். அநேகமாக இன்றைக்கி வந்து உடுமலை மைவாடியில் இருக்கக்கூடிய பட்டு வளர்ச்சித்துறையுடைய ஏடி அலுவலகத்துக்கு இப்போ பட்டு விவசாயிகளும் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். என்னென்னா, திண்டுக்கல், கோயம்புத்தூர், அதே போல் tiruppur மாவட்டத்தினுடைய விவசாயிகளுக்கு பட்டுக்கூடுகளை அமராவதி செக் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்வர் மைன்ஸ் என்ற ஆலையில் வந்து விற்பனை செய்த வகையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே பணம் வர வேண்டியது இருக்குது. ஏதோ பணம் வர வேண்டியது இருக்குன்னா ஏதோ நேற்றுக்கு போட்டதில்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷ ஒரு வருஷ காலம் ஆன விவசாயிகள் இருக்காங்க. எட்டு மாத காலம் ஒன்பது மாத காலம் ஆகியுமே இன்னைக்கு வரல அவங்க கொடுக்கல. அப்போ இதை தொடர்ந்து விவசாயிகள் போய் கேட்டு கிடைக்காதனால அப்போ விவசாய சங்கத்திலோட மூலமாக நாங்கள் வந்து ஏற்கனவே கடந்த மாதம் மனு கொடுத்துருந்தோம். அப்போ இன்றைய தினம் வந்து பட்டு வளர்ச்சித்துறையில் எங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டு, நிர்வாகத்துக்கு எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இங்கே பேச்சுவார்த்தைக்காக வர சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு இங்கே வரும்பொழுது என்னென்னா நிர்வாகம் வரல.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நூற்பாலையினுடைய நிர்வாகத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பில் கொடுத்துருக்காங்க. அந்த பில் பில்களில் எல்லாம் வந்து என்னென்னா ஹேண்ட்லிங் சார்ஜுன்னு சொல்லி லெவி அமௌண்ட் மாதிரியே ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ்னு சொல்லி பணம் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அது சம்பந்தமாக எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இங்கே வரும்பொழுது பார்த்துன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே அவங்க வந்து விவசாயிகிட்ட வந்து லெவி அமௌண்ட்டு பிடிக்கப்பட்டிருக்குது, ஆனால் அரசுக்கு செலுத்தலை. அப்போது இதில் பல லட்சம் கோடி பல லட்சம் ரூபா வந்து விவசாயிகளுக்கும் கொடுக்கல, அரசுக்கு செலுத்த வேண்டிய அந்த லெவி அமௌண்ட்டையும் வந்து செலுத்த செலுத்தாமல் இருக்குது. அந்த ஆலை நிர்வாகத்தினுடைய ஓனர் இன்னைக்கு வரல. அப்போ அந்த ஆலை நிர்வாகம் இன்னைக்கு வர வரல நாங்கள் வந்து இங்கிருந்து இதற்கான தீர்வு கிடைக்கணும். அனுதினமும் வந்து பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்துக்கும் அதே போல் தனியார் நூற்பாலைக்கும் நாங்கள் தொடர்ந்து போய் போய் முடிவே தீர்வே ஆகாமல் இருக்கிறதுனால இதற்கு எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். இந்த பணத்தை வந்து கொடுக்கணும், அரசுக்கு செலுத்த வேண்டிய அமௌண்ட்டை செலுத்த வைக்கணும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வரல இங்கிருந்து நாங்கள் போகிறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான்.